அப்பா, இது என்ன பட்டாசு?
இரு, ஆ இது தீபாவளிக்காக பஸ் அன்பு உறவு சொல்லுங்க. என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மகன் தீபாவளிக்கு பட்டாசு கேட்டார். நமக்கு ஒரு அன்பு உறவுகள் ஒரு பட்டாசு பாக்கெட் கொடுத்துருக்காங்க. எல்லோருக்கும் முதல்ல தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். சொல்லு, வாழ்த்துக்கள் சொல்லு. ஒழுங்கா உட்காருங்க,
தீபாவளி வாழ்த்துக்கள்.
கரெக்டா உட்காருங்க, சமணம் போட்டு உட்காருங்க நல்லா. ஆ சொல்லு, தீபாவளி வாழ்த்துக்கள்.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
என் அனைத்து
அனைத்து
அன்பு உறவுகள் அனைவருக்கும்
அனைத்து அன்பு உறவுகளுக்கு வணக்கம்.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
தீபாவளி வாழ்த்துக்கள்.
ஆ எங்க அப்பா
உங்க அப்பா
ஆ எனக்கு ஆ சொல்லு.
எனக்கு பட்டாசு வாங்கி வந்திருக்காங்க.
ம் இப்படி கொஞ்சம் இங்கே வா, இங்கே வா. ம் பட்டாசு வாங்கிட்டு வந்திருக்காங்க. நாங்கள் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க என்னென்ன ஐம்பது எத்தனை பட்டாசு இருக்கு பார்ப்போமா?
பார்க்க போறோம். ஐம்பது
பிரிச்சிட்டியா அந்த இதை? சரி பரவாயில்ல.
ஐம்பது.
எப்படி ஓப்பன் பண்ணலாம் பண்ண? ஓப்பன் பண்ற அவங்க ரொம்ப ஆர்வமா இருக்காரு. பார்த்து பார்த்து பையப்பா பைய. ஆ மெதுவாக ஓப்பன் பண்ணுங்க. ஆ அவரே ஓப்பன் பண்ணிட்டோம். இந்த கவர்லாம் ஓரமாக வச்சிடலாமா? ம் ரைட், இருங்க. இதை இப்படி வச்சுக்கிறோம். ஒரே நிமிஷம். இந்த கவர்லாம் ஓரமாக வச்சுக்கலாம். இது இது அவசரம் இருங்க. ஆஹா, என்னங்க அது? இரு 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 இப்படி காட்டுங்க மக்கள், காட்டு. இங்க பாருங்க மக்களே, இவ்வளவு பட்டாசு இருக்கு. எல்லாம் என் மகன் தான் விட போறாரு. என்னென்ன பட்டாசு இருக்கு அப்படின்னு நமக்கு பேர் தெரியல, என் மகன் சொல்லுவாரு. என்னென்ன பட்டாசு இருக்கு சொல்லுங்க.
இது பாம்பு வெடி. பாம்பு வெடி.
இருங்க ஐயா. ம் இது தூக்கி ஓரமா வச்சு கொஞ்சம் தூக்கு ஒரு கையை அப்படிதான். ஆ இப்படி வை. ஆ என்ன வெடி இது?
இது பாம்பு வெடி. பாம்பு வெடி.
இங்கே வருங்க, பாம்பு வெடி பிளாஸ்டிக்ல கொடுத்துருக்காங்க. வாவ், இது எப்படி பாம்பு வெடிச்சா எப்படி வெடிக்கும்?
இந்த உண்மையில வெடிக்கும்.
துமில்னு வெடிக்கும். வேற ஒன்றும் ஆகாதுல. பய இங்கிரு, பட்டாசு விடும்போது கவனமா விடணும், சரியா? ஓகே. இது பேர் என்ன?
பாம்பு
பாம். அணுகுண்டா பாமா?
அணுகுண்டு.
ஆ பாம், ரைட், ஓகே. அடுத்து என்ன இருக்கு?
இது வந்து கம்பி பத்தா.
இதை கீழே வச்சுக்க. ஐயா கம்பி மத்தாப்பு உள்ள வைங்க, காட்டுங்க. அம்பு மக்களை காட்டுங்க. இதை கம்பி மத்தாப்புன்னு சொல்லுங்க. உறவுகளை காட்டுங்க. அங்க
கம்பி பத்தா
கம்பி மத்தாப்பு ஒண்ணு இருக்குதுங்க. இதுக்கு போய் கம்பி மத்தாப்பு.
ஒண்ணு இல்ல, ரெண்டு மூணு இருக்கு.
ஆ வா, மூணு இருக்கா? ரைட், மூணு இப்படி வச்சிருவோமா?
ஆ ஐயோ,
இது அப்புறம் ஒண்ணு ஒண்ணா எடுக்கலாம். ஆ ரைட், அடுத்து ஒண்ணு எடுங்க. அடுத்து என்ன இருக்கு? இது என்னங்க இது? என்னப்பா அது? காட்டுங்க, என்னன்னு பேர் சொல்லு.
இது பேரு சேர்ந்து கலர் கலரா வரும்.
ஆ கொஞ்சம் கொஞ்சம் இப்படி பக்கத்துல வாங்க, இப்படி வாங்க, என் பக்கம் வாங்க.
கையில தான் பிடிக்கணும். கையில தான் பிடிக்கணும்.
ஆ கையில பிடிச்சுண்டு இங்க காட்டுங்க கேமராவில்.
ஆனா கையில பிடிக்க கூடாது.
இப்படி வாங்க, கிட்ட வாங்க.
இது வந்து எப்படி ராக்கெட் பார்த்தா இப்படி வச்சா அப்படி வளரும்.
ம் இது ராக்கெட் மாதிரி மேலே போகுமா?
ஆமாண்டா, இங்கே இருக்கு பாரு.
நானா சீனி வெடி தாண்டா வெடிச்சேன் உன் வயசுல. அந்த துப்பாக்கி வச்சு பொட்டு வெடி வச்சு டப்பு டப்புன்னு அடிக்கிறதா நமக்கு தெரியும்.
இங்க பாரு, இதோ இது, இதோ இதுலயே இருக்கு பாரு.
பெரிய வெடியெல்லாம் விட மாட்டேன். ஆ வாவ், ஓ நல்லா இருக்குங்க. இது ஒரு இது மேலே போய் இது பேர் என்னப்பா?
இது மிளகா வெடி, மிளகா வெடி.
மிளகா வெடி. இதான்டா சீனி வெடிடா அதுக்கு பேரு. இது வந்து மிளகா வெடிங்கிறீங்களா?
ஆமா.
இது சீனி வெடி ஒரு பாக்கெட் வச்சிருக்காங்க. அடுத்து ஓ ரெண்டு அணுகுண்டு இருக்குப்பா, இங்க வச்சிருக்கேன். இது என்னப்பா அது? இது என்னடா அது? குட்பால் விளையாடுறாரு.
ஐயோ
ஆ அங்கே காட்டுங்க பிரிச்சு, அங்கே பாருங்க மக்கள் காட்டுங்க. ஏய் சாட்டை இப்படி கீழே தொங்க போட்டு அப்படியே இப்படியே சுத்தணும்னா நைட்டு இரவு நேரத்துல தான் அந்த சாட்டை விட்டு அழகா இருக்கும்.
ஆட்ட.
இதுவும் நல்லா இருக்கும். உள்ள வைங்க, உள்ள வச்சு கவர் பண்ணுங்க. அடுத்து நெக்ஸ்ட்
இது ரெண்டுமே ஜி பூம்பா மாதிரி. ஜி பூம்பா, ஜி பூம்பா, ஜி பூம்பா.
அங்கே காட்டுங்க. என்ன ஜி பூம்பா. இது என்ன என்ன இருக்கும்?
டப்பு டப்புனு அடிக்கும்.
டொப்பு டொப்புன்னு வெடிக்குமா? டப்பு டப்புன்னு வெடிக்காதா? சரி ஓகே பரவாயில்ல, எங்கிட்ட வெடிச்சா சரி. அடுத்து நெக்ஸ்ட் என்னப்பா அது?
இது சும்மா இந்த முன்னாடி வரான். ஆட்டோ மாமா முன்னாடிக்கும்.
ஆட்டோ பாம்பு மாதிரி வெடிக்குமா? இது எப்படி வெடிக்கும்?
ஆட்டோ மாமா ஆ புசுவான புசுவான
புஸ்வானா? பத்தியா? Right okay. இது புஸ்வானங்க. அடுத்து சரவெடியா?
சர்வடி குட்டியா,
என்னடா அது சரவெடின்னு சொல்லிட்டு இத்தனையோண்டு வெடியா இருக்கு.
அது குட்டி வடி மாதிரி.
இது எப்படி வெடிக்கும்?
அது
டுப் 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 டுப். பாத்துக்கணும் மக்களே, சத் என் பையன் வந்து சத்தத்தோட உங்களை சொல்லி காட்டுறான்.
லைட்டாக அடிக்கும். இன்னொரு பக்கம் வந்தாப்பு.
இது என்ன அடுத்து என்னப்பா இருக்கு நெக்ஸ்ட்? பரவாயில்ல இவ்வளவு இருக்கு.
இது ஒரு புசுவானம்,
இது புஸ்வானம் தானா? எது வெடிக்கிற பொருள் டம்முன்னு வெடிக்கிற பொருள் தான் வெடிக்காதப்பா. இது புஸ்வானம் தானே? ஆமா இந்த கொடுத்துருக்கேன். காட்டு, நீனே கையில காட்டு எல்லாருக்கும் அப்படி. ம் இது வந்து புஸ்வானம்.
புசுவானம்.
ஓகே வச்சிரு. ம்
இது வந்து லட்சுமி அடி மாதிரி,
காட்டுங்க. லட்சுமி வெடியா புதுசா வந்திருக்கா? அப்படியே லட்சுமி வெடி மாதிரியா?
லட்சுமி அடி மாதிரி அடிக்கும்.
என்ன வெடி பேரு? அது என்ன போட்டிருக்கு படம்? இரு, பேப்பர் வெடியாடா?
பேப்பர் வெடி. ஆமா,
யானைடா டேய், யானையா இல்லையே, அவ யாரோ ஒருத்தர் இருக்கா.
பேப்பர் வெடி.
பேப்பர் வெடி. சரி நெக்ஸ்ட்
அதே மாதிரி தான் இதுவும்.
இது பேர் என்ன? காட்டுங்க. அது பேர் என்ன?
இதுவும் பேப்பர் வெடி,
நல்லா காட்டு பாரு. ஆ கிட்ட இங்க ரொம்ப வேணாம், இங்க வாங்க இங்க வாங்க.
பேப்பர் வெடி.
பேப்பர் வெடி, குருவி வெடி. குருவி இருக்க? ஆ பாரு குருவி இருக்கு பாரு. ஆ வை, பரவாயில்ல, ரைட்டு. அடுத்து நெக்ஸ்ட். ம் அடுத்து இது சரவடி.
இது ஒரு தடவடி,
அங்க காட்டு, இப்படி காட்டு, இப்படி காட்டு, திருப்பி காட்டு, போட்டோ இருக்கிற மாதிரி நல்லா காட்டு.
தடவடி,
உட்காரு, தெளிவா உட்காருங்க. நல்லா உட்காந்து தெளிவா இப்படி வாங்க, முன்னாடி வாங்க.
தடவடி, தடவடி.
சரவெடி. Okay right. Wow, நமக்கு ஐம்பது இந்த பட்டாசு பாக்கெட்ல ஐம்பது பொருள் கொடுத்துருக்காங்க.
இது வந்து யார் துப்பாக்கியில் அடிக்கிற மாதிரி, யார் துப்பாக்கியில் அடிக்குவாங்க?
நம்ம என்றதை விட்டோம், பரவாயில்ல. கொடுப்பா. என்ன இது ரோலாடா?
ரோல் துப்பாக்கி, ரோல்.
காட்டு. ஆ வச்சிரு. நெக்ஸ்ட்.
இது ஒரு புஷ்பம்.
என்ன இது பார்த்தாச்சு, இது பார்த்தாச்சுப்பா.
ஐ புஷ்வானம்
இது எடு, இங்க எடு. அது பார்த்தாச்சே, புசுவானா. ம் நெக்ஸ்ட் என்ன சேவை வெடிக்குது?
புஷ்வானம் இது ஒரு செலவு வீடு மாதிரி.
அது சேவல், சேவல் தானே?
சேவல் செலவு சேவல் செலவு.
இது எப்படி வெடிக்கும்? சேவல் மாதிரி வெடிக்குமா, கோழி மாதிரி வெடிக்குமா?
லைட் லைட் சத்தமா டும் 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 டும்.
லைட்டா டுப்பு டுப்பு டுப்புன்னு வெடிக்கும். சூப்பர். நெக்ஸ்ட். டேய் என்னடா இது பயங்கரமா இருக்கு.
செம்மையா அடிக்கும்.
செமையா வெடிக்குமா? எப்படி வெடிக்கும்?
ஆட்டோ பாம்பு வெடிக்கும் அது மாதிரி
சத்தம்
ஐடி முட்டு
அது எப்படி வெடிக்கும்?
செம்மையா அடிக்கும்.
செமையானா சத்தம் இல்லாம வெடிக்குமா, சத்தத்தோட வெடிக்குமா?
சத்தத்தோட அடிக்கும்.
ம், அப்ப காதை போட்டு வாவ் காட்டுங்க.
இது ஒரு புசுவானம் குட்டியா இருக்கும்.
குட்டி புஷ்வானம். ம் சூப்பர். நெக்ஸ்ட். ஓ, இவ்வளவு பொருள் இருக்கு, பரவாயில்லையே.
இது ஒரு புசுவானம் மாதிரி.
ஆ அது என்னப்பா காட்டுங்க. ஆ அங்க காட்டுங்க. ஏ இதுப்பா அது. ஓ பறக்குமே அதானே?
பழக்காரு கீழே வச்சா அப்படி போகலாம், தலையிலே போகும்.
ஆ
இப்படி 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 இருக்குது.
தரையிலே சுத்தம். ஓகே, உள்ள வாங்க. Super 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 super. Next.
உங்கப்பா
ம் எல்லாம் ஒரு சந்தோஷம் தானே, ஜாலி தானே. சின்ன வயசுல நம்மலாம் பட்டாசு வாங்கும் போது எங்கள் வீட்டில் ஒரு சீனி வெடி பாக்கெட் மட்டும் வாங்கி தருவாங்க. அதை வெடிக்கிறதுக்கு நாலு மணிக்கு எந்திரிச்சு வீட்டில் முறுக்கு அதிரசம் சுடுவாங்க.
வா.
அந்த விறகு எடுத்து வச்சு ரெடியாக வச்சுட்டு பசங்க ஒரு நாலஞ்சு பேர் அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவாங்க. வந்து அந்த பட்டாசு விடுவோம். அதுவும் அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அப்புறம் குளிச்சுட்டு திருப்பி பட்டாசு விடுவோம். காலையில் இட்லி சாம்பார், அது ஒரு ஜாலிங்க. அதுக்கப்புறம் அப்படியே அது மறைஞ்சு போச்சு அப்படின்னு இல்லை. அதாவது பசங்களை நம்ம விட்டுறக்கூடாது இல்லையா, பசங்க சந்தோஷமா இருக்கணும் இல்லையா. அதுக்காக அது என் மகன் அப்பா வீடியோ போடணும் அப்படின்னு ஒரே கட்டாயம். சரிப்பா நீ நமக்கு ஒரு அன்பு உறவுகள் வருஷம் வருஷம் கொடுப்பாங்க. இந்த பட்டாசு பாக்கெட் கொடுப்பாங்க. ரேட்லாம் போடல, அவங்களுக்கு கம்பெனி வச்சிருக்கனால வரும். அது நமக்கு ஒன்று கொடுக்குறாங்க வருஷம் வருஷம். அது என் மகனுக்கு கொடு. இது அவங்க ஆறு ஆறு வருஷமா நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. பாஞ்சு வருஷமா கொடுக்குறாங்க. என் மகன் ஒரு அஞ்சு வருஷமா இந்த பட்டாசு பாக்கெட்டை பார்த்துட்டு இருக்காரு. ம் நெக்ஸ்ட் என்னது இது?
தீப்பெட்டி மாதிரி கொஞ்சம் போட்டா டப்புல போயிட்டே இருக்கும்.
கொளுத்தி போட்டா வெடிக்குமா? அந்த இது என்ன பாட்டு அது? ஒரு பாட்டு, பட்டாசை கொளுத்தி போட்டா அதுக்கு பேர் என்ன பாட்டு?
வெடிக்குமே.
ஒரு பாட்டு பாடுவாப்புல லாரன்ஸ், மறந்துச்சு. காஞ்சனா. பட்டாசு கொளுத்தி போட்டா என்ன பாட்டு அது? தெரியல. அது நல்ல பாட்டு. ம் சூப்பர் பாட்டு அது, காஞ்சனா. ம் படம் பேரு. நெக்ஸ்ட்.
இது ஒரு கம்மி தான்.
இது ஒரு சின்ன கம்பி மத்தாக்கு நல்ல வெயிட்டா இருக்குங்க, பரவாயில்லையே. ஓகே நெக்ஸ்ட். இதுவும் கம்பி மத்தாப்பு தானா? இது என்னப்பா அது? காட்டுப்பாங்க.
இது புசுவான அப்படியே மேலே போவோம்.
புஸ்வானம் இதுவும் மேல போகும். எவ்வளவு தூரம் போகும்?
யார் புதுசான வேண்டாம்.
புஸ்வானமா தான் போகும். நீங்க போய் ஓரமா போயிட்டுன்னா எப்படி நீங்க தெரிவிங்க?
இது குருவி வெடி,
நல்ல கேமரா தர்ற மாதிரி பாருங்க. ஆ ஆ சொல்லுங்க, குருவி வெடி எப்படி விடுன்னு சொல்லுங்க.
குருவி வெடி,
ஆ உங்களை மாதிரி சின்ன பசங்க இருப்பாங்கல்ல, அண்ணன் தம்பி எல்லாம், உங்களுக்கு உங்க வயசுல இருக்கக்கூடிய பசங்க எல்லாம் எப்படி விடணும்னு சொல்லுங்க.
இது பாம்பு வெடி. இந்த மாதிரி அப்படியே
ம் சரி, பரவாயில்ல.
இது பாம்பு வெடி.
பாம்பு வெடியா? பாம்பு கொத்துமா வரட்டுமா?
இது அப்படியே கருப்பு கருப்பா வரும்.
கருப்பு கருப்பா வரும்.
அப்படியே இப்படி இருந்து வரும்.
வாவ், இப்படி இருந்து அப்படி வரும், கருப்பு கருப்பா வருங்க, பாத்துக்கிறங்க.
சங்கு சங்கு
சங்கு சக்கரம். இது எப்படி விடணும்? சங்கு சங்கு சக்கரத்தை எப்படி விடுவாங்க?
சுட்ட
சுத்த விடுவாங்க. நெருப்புல வச்சா சுத்தும், அதுவா? Very good.
அப்படி இது ஒரு புசுவானம்.
இது என்ன வெடிப்பா? இது புஷ் புஸ்வானம். இது ஒரு புஸ்வானம். ம் இது பாம்பு வெடி தான்.
இதுவும் பாம்பு வெடி தான்.
ஆமாம் தான் இருங்க, பாம்பு இருக்கு, பாம்பு வெடி. ம் மாத்திரை, பாம்பு மாத்திரையாடா? ஆமா, இது சின்ன வயசுல நானே விட்டுருக்கேன். நெக்ஸ்ட் இது
இல்ல
காட்டுப்பா, தெரியல. இது ஏதோ சின்ன சின்ன பட்டாசுன்னு நினைக்கிறேன். ம் நல்லாவே இருக்கு. நெக்ஸ்ட் இது என்னப்பா? அது கொஞ்சம் வெயிட்டா இருக்கு, காட்டு. ஜீபும்பா. ஆ காட்டுங்க.
மேல போனா வெடிக்கும், மேல போனா வெடிக்கும்.
மேல போனாதான் வெடிக்கும். இங்க கூட அது எடுக்காத, வச்சிட போகுது. மேல போனாதான் வெடிக்கும், கீழே இருந்தா வெடிக்காது, அப்படிதானே? ஆ அப்ப ஆமா. ம் நெக்ஸ்ட் நீ எங்க பாரு, நீ வீடியோல தெரியல பாரு.
இது ஒரு ஜீபூம்பா, இது ஒரு ஜீபூம்பா.
இது ஒரு ஜீபும்பா. Okay, next. பரவாயில்லைங்க, ஐம்பது பொருள் இருக்கு ஒரு பாக்கெட்ல. சின்ன பசங்க விடுற மாதிரி தான் வெடி இருக்கு. பெரிய அம்மா ஒவ்வொன்றுதான் அந்த குருவி வெடி மாதிரி இருக்கு. இதுவே இப்ப சின்ன பசங்க விடுறாங்க. ரொம்ப வெடி பட்டாசு விடும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பக்கத்துல இருந்துக்கிறீங்க பெரியவங்க. ஆஹ் இது ஒரு பாம்பு இருக்கிறது. இங்க ஒரு சின்ன பட்டாசு. இது என்னப்பா அது? ஏரோப்ளானா? இது பெரிய என்னடா?
ஆஹ் இது படக்கும். பத்த வச்சாவே
வாவ், இங்க சூப்பரா இருக்கு. ரெக்கை ரெக்கையெல்லாம் வச்சு போட்டிருக்காங்க.
பத்த வச்சாவே படக்கும்.
நெக்ஸ்ட் சரி, உள்ள எடுத்து வைங்க.
இதோடு
ம் உள்ள எடுத்து பத்திரமா வைங்க. அன்பு உறவுகளே, ஆஹ் அதாவது நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தீபாவளி ரொம்ப சிறப்பாக எல்லோருக்கும் அமைய வேண்டும் என்று நானும் வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பட்டாசு விடும்போது யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாதுன்னு வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த தீபாவளியை சிறப்பாக எல்லோரும் கொண்டாடுவோம். எல்லோரும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஒவ்வொரு விழாக்கள் மாதிரி இந்த தீபாவளி பண்டிகை நமக்கு ஒரு சிறப்பாக எல்லோரும் வந்து வேலை பார்க்குற இடத்துல இருந்து சொந்த ஊருக்கு போய் ஆஹ் சொந்த உறவுகள் நண்பர்கள்லாம் சந்திச்சு ரொம்ப ஜாலியா இருக்கக்கூடிய ஒரு திருநாள் தீபாவளி. அப்படிப்பட்ட தீபாவளியை நல்ல சந்தோஷமா எல்லோரும் கொண்டாடுவோம். பட்டாசு வெடிக்கும் போது கொஞ்சம் கவனமாக, ஏன்னா சின்ன பசங்க பட்டாசு வெடிக்கும் போது ஆர்வத்தோடு வெடிப்பாங்க. பெரியவங்க பக்கத்துல இருந்து கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறங்க. பட்டாசு வெடிக்கும் போது பக்கத்துல ஒரு பக்கெட்ல தண்ணி வச்சுக்கிறோங்க, சரிங்களா? ரொம்ப நெருப்பு வந்து ரொம்ப சின்னதா இருக்கிற நெருப்பு வச்சு ரொம்ப நல்லா பெருசா இதுக்குன்னு ஒரு இதுல கொடுத்துருப்பாங்க, கொடுக்கல, ஒரு ஊதுபத்தி கொடுப்பாங்க பெருசா.
நான் தனியாக தான் வாங்கணும்னு நினைக்கிறேன். அந்த ஊதுபத்தியால பட்டாசு விட சொல்லுங்க. ரொம்ப பெரிய பெரிய பட்டாசுலாம் விடுறதுக்கு சின்ன பசங்களை அனுமதிக்காதீங்க. அது மாதிரி புஸ்வானம், தரச்சக்கரம் விடும்போது குழந்தைகளை பக்கத்துல வச்சுக்கிறது ரொம்ப கொஞ்சம் கவனமா இருக்கணும். கவனத்தோடு தெளிவாக ரொம்ப சந்தோஷமாக இந்த தீபாவளி திருநாளை எல்லோரும் கொண்டாடுவோம். நாங்களும் ரெடி ஆயிட்டோம், பட்டாசுலாம் வாங்கியாச்சு. என் மகனுடைய ஆசையும் இப்ப நிறைவேறிச்சு. ஓகேயா? எல்லாருக்கும் பாய் சொல்லு. தீபாவளி வாழ்த்துக்கள் மறுபடியும்.
தீபாவளி வாழ்த்துக்கள், பாய்.
எல்லாரும் ஜாலியா சந்தோஷமா இருப்போம் சொல்லு.
எல்லாரும் ஜாலியாக சந்தோஷமா இருப்போம்.